Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது தமிழக அரசினுடைய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் இருந்து வாரிசு சான்றிதழ் சம்பந்தமாக முக்கியமான அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சந்தேகத்துக்கான விளக்கத்தை இந்த அரசாணையில் தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷனை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இந்த அரசாணை நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிஓஎம்எஸ் நம்பர் வந்து நூற்றி பத்து, வெளியிட்ட தேதி பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் முதலாவதா இந்த இடத்துல பாருங்க, ஜிஓ நம்பர் நானூற்றி எழுபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தமிழக அரசு சார்பில் இருந்து யாரெல்லாம் வந்து வாரிசா ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. எப்போ? செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி வெளியிடுறாங்க. அதில் நிறைய தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க, யாரெல்லாம் வந்து வாரிசுகளா வருவாங்க அப்படின்னு. இந்த அரசாணை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் தெள்ள தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்பட்டவங்க கிளிக் பண்ணி பாருங்க. இப்போ குறிப்பாக இந்த அரசாணையில எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நபர் இறந்துட்டாரு அப்படின்னா கூடுதலாக இன்னும் ஒரு சில பேர்லாம் வாரிசுகளா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் யார் யார் அப்படிங்கிற தகவல் வந்து இந்த அரசாணையில சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் எதன் அடிப்படையில் வந்து தமிழக அரசு வெளியிடுறாங்க அப்படின்னா, கோர்ட்டில் வந்து ஒரு மனுதாரர் ஒரு ரிட் மனு வந்து போடுறாரு. அதாவது ஒரு நபர் இறந்துட்டாரு, அந்த நபர்னுடைய ஒய்ஃபும் இறந்துட்டாங்க, அந்த நபர்னுடைய பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த நபர் இறக்கிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க அப்படின்னா, இப்போ வாரிசு அந்த நபருக்கு வந்து சில்ட்ரன்ஸும் இல்லை, பேரண்ட்ஸும் இல்லை, ஒய்ஃபும் இல்லை. அப்போ வாரிசா வந்து அந்த நபர்னுடைய அண்ணன் தம்பி அல்லது அக்கா தங்கச்சி வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரீட் மனு எழுதுறாரு. இதுக்கு கோர்ட் வந்து தீர விசாரிச்சுட்டு தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க. இந்த நபர் சொல்றது கரெக்டு தான், இவர் சொல்ற மாதிரி நீங்க அமெண்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அதை ஏற்றுக்கிட்ட தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸ் வந்து இப்போ புதுசாக அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது, அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதா, in case of death of married person, அதாவது திருமணமான ஒரு ஆண் நபர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு யாரெல்லாம் வாரிசு அப்படிங்கிறத இதுல சொல்லியிருக்காங்க. முதலாவதா பாருங்க, ஸ்பௌஸ் ஆஃப் the disease, இறந்து போன அந்த நபர்னுடைய மனைவி தான் முதல் வாரிசு. இன்கேஸ் அவர் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா இரண்டு மனைவிகளும் வாரிசாக கருதப்படுவார்கள். இப்போ முதலாவதா திருமணம் பண்ணியிருப்பாரு, அந்த மனைவி இறந்ததுக்கு அப்புறமா ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னா ரெண்டாவது மனைவியும் வாரிசா வந்துருவாங்க. அல்லது முதலாவதா ஒரு திருமணம் பண்ணி அந்த மனைவி உயிரோடு இருக்கும் போதே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி கோர்ட் மூலமா டைவர்ஸ் சர்டிஃபிகேட் வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அப்போ இரண்டு மனைவிகளும் பார்த்தீங்கன்னா வாரிசன் வாரிசுதாரர்கள் தான்.
இரண்டாவதா பாருங்க, children or legally adopted children of the deceased. இப்போ அந்த நபரினுடைய குழந்தைகள் குழந்தைகள் இல்லை அல்லது தத்தெடுத்திருக்காங்க அப்படின்னா, லீகலாக தத்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா அந்த நபருக்கு வாரிசு தான். மூன்றாவதா பேரண்ட்ஸ் ஆஃப் the deceased. அந்த இறந்து போன நபரினுடைய பேரண்ட்ஸ் உயிரோடு இருக்காங்க அப்படின்னா அவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து வாரிசுதாரர்கள் தான். இது முதல் கண்டிஷன். ரெண்டாவதா in case of death of remarried person, அதாவது இரண்டாவதா ஒரு திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த நபர் இறந்துட்டாரு அப்படின்னா யாரெல்லாம் வாரிசு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது எப்போ செல்லும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. After the demise of legally wedded wife or after the divorce granted by competent court. அதாவது கோர்ட் மூலமா அவங்க ப்ராப்பரா முதல் ஒய்ஃபு கிட்ட இருந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்கணும். அல்லது முதல் மனைவி இறந்ததுக்கு அப்புறமா இவர் இரண்டாவது திருமணம் பண்ணியிருந்தா மட்டும்தான் இது செல்லும். அப்போ முதலாவதா யார் வாரிசா வராங்க? Children of the pre deceased. அதாவது முதல் மனைவியோட குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க முதல் வாரிசுதாரர்கள். அல்லது குழந்தைகள் இல்லை அப்படின்னா லீகலி டைவர்ஸ் ஆன ஒய்ஃப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க முதல் வாரிசுதாரர்கள். இரண்டாவது அங்க பாருங்க, existing spouse of the deceased, அதாவது இப்ப உயிரோடு இருக்கக்கூடிய அந்த மனைவியும் பாத்தீங்கன்னா வாரிசுதாரர்கள் தான். மூன்றாவதா children or legally adopted children of the deceased. அந்த நபர் இறக்கும் போது இரண்டாவது மனைவியினுடைய குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, ஸோ அவங்களும் வந்து வாரிசுதாரர்கள் தான். ஸோ குழந்தைகள் இல்லை, இரண்டாவது மனைவி குழந்தைகள் இல்லை, ஆனா ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த குழந்தையும் வாரிசு தான். நாலாவதா பேரண்ட்ஸ் வந்து உயிரோடு இருக்காங்க அப்படின்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே வாரிசுதாரர்கள் தான். மூன்றாவது ஒரு கண்டிஷன் பாருங்க, in case of death of unmarried person, திருமணமாகாத ஆண் நபர் ஒருவர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த நபர்னுடைய பேரண்ட்ஸ் ஆஃப் the deceased, அந்த நபர்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வாரிசுதாரர்கள். அப்பா அம்மாவும் உயிரோட இல்லை அப்படின்னா இரண்டாவதா சிப்ளிங்ஸ், அதாவது அந்த நபர்னுடைய அண்ணன் தம்பி அல்லது அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வாரிசுதாரர்கள் தான். நான்காவதா பாருங்க, if both spouses died with children. இப்போ இரண்டு திருமணம் பண்ணியிருக்காரு, ரெண்டு மனைவியும் இறந்துட்டாங்க, அந்த நபரும் இறந்துட்டாரு, ஆனா அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கு அப்படின்னா ரெண்டு மனைவியினுடைய குழந்தைகளும் வாரிசுதாரர்கள் தான். அதே மாதிரி எங்க அப்பா அம்மா, அந்த நபரினுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வாரிசுதாரர்கள் தான். அடுத்ததா if both spouses died without children, ரெண்டு மனைவிகளும் இறந்துட்டாங்க, அந்த நபரும் இறந்துட்டாரு, அவங்களுக்கு குழந்தைகளும் கிடையாது அப்படின்னா அந்த நபர்னுடைய அப்பா அம்மா வாரிசுதாரர்கள் பிளஸ் சிப்ளிங்ஸ், அதாவது அந்த நபர்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா வாரிசுதாரர்கள் தான். இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வந்து அந்த நபர்னுடைய அப்பா அம்மா தத்தெடுத்து வளர்த்துருக்காங்க அப்படின்னா அந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியும் வாரிசுதாரர்கள் தான். ஸோ இந்த ரெண்டு கைட்லைன் தான் இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தகவல் தான்.
கீழே ஒரு முக்கியமான தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த following aspects shall be mentioned in the legal heirship certificate. அந்த சர்டிஃபிகேட்ல இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, this is only a relationship certificate. இது உறவு முறையினுடைய உறவு முறைக்கு ஒரு அடையாளமான ஒரு சர்டிஃபிகேட் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி this certificate cannot be equated to a succession certificate issued by a court. அதாவது தாசில்தார் மூலமா வழங்கப்படக்கூடிய அந்த வாரிசு சான்றிதழ் வந்து கோர்ட் மூலமா வழங்கக்கூடிய வாரிசு சான்றிதழுக்கு நிகராகாது, ஈக்குவல் ஆகாது, அது வேற இது வேற அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்ப தாசில்தார் வந்து வழங்கிடுவாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் லீகல் சர்டிஃபிகேட்ல ஏதாவது இஷ்யூஸஸ் இருக்கும், அதுக்கப்புறம் கோர்ட் மூலமா போயிட்டு அங்கே ஒரு சர்டிஃபிகேட் வாங்குவாங்க, கேஸ்லாம் போட்டு வாங்குவாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டுக்கும் தாசில்தார் மூலமா வழங்கப்படக்கூடிய இந்த வாரிசு சான்றிதழ் சர்டிஃபிகேட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது, ரெண்டு ஈக்குவல் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்தபடியா தாசில்தார் மூலமா வழங்கப்படக்கூடிய இந்த வாரிசு சான்றிதழ் வந்து எந்த விதத்திலையும் யாரையும் அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது. அதாவது லீகலா வாரிசா இருக்கக்கூடிய ஒரு நபர்னுடைய பெயர் அந்த வாரிசு சர்டிஃபிகேட்ல மிஸ் ஆயிடக்கூடாது, இப்போ ப்ராப்பரா என்கொயரி பண்ணி தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தாசில்தாருக்கு ஒரு பர்மிஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வாரிசு சான்றிதழை அவர் எப்போ வேணாலும் ரீகால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு வாரிசு சான்றிதழ் வாங்கிட்டாங்க, அதுல ஒரு நபருடைய பெயர் மிஸ் ஆயிருச்சு, அல்லது அது வந்து ஃப்ராடா வாங்கியிருக்காங்க, போலியான ஒரு ஆவணமா இருக்கு அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டை அவர் ரீகால் பண்றதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. மூணாவதா பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் எல்லாமே எப்ப எப்ப இருந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அரசாணை நானூத்தி எழுபத்தி எட்டு ரிலீஸ் பண்ணாங்க பாத்தீங்களா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஸோ அதுக்கப்புறம் அப்ளை பண்ண அந்த வாரிசு சான்றிதழ் இதன் காரணமாக பெண்டிங் இருக்குது அப்படின்னா அதை உடனே அப்ரூவ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அரசாணைக்கு முன்னாடி அப்ளை பண்ண வாரிசு சான்றிதழ் இதன் காரணமாக பெண்டிங் இருக்குன்னா அது வந்து அப்ரூவல் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்க புதுசாக அப்ளை பண்ணி வாங்கிக்கணும் அந்த legal heir certificate அப்படிங்கிறது தெளிவாக அதில் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த கிளாஸ் எல்லாமே இப்போ ஏற்கனவே இந்த அரசாணை வெளியிட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் இருக்கிற மாதிரி வாரிசு சர்டிஃபிகேட் புதுசாக நம்ம வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவும் வாங்க தேவையில்ல, பழைய வாரிசு சர்டிஃபிகேட்டே செல்லும். ஓகே, இந்த அரசாணை தான் புதுசாக தமிழக சார்பில் இருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அரசாணைக்கான பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்களும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.